ஒரு குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுதா, கண்டிப்பா அங்க திருஷ்டியால அந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கும். அந்த பொண்ணு மாதிரி நீ படிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நான் பார்த்த விஷயம். அவ மட்டும் சூப்பரா படிக்கிறா, அதே ஸ்கூல்ல தானே நீயும் படிக்கிற, ஏன் அவ அளவுக்கு பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு அந்த பொண்ணை உதாரணம் காமிச்சு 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 அதுதான் அந்த பொண்ணு வந்து ஸ்கூல் லீடரு, ஃபர்ஸ்ட் லீடர் அந்த பொண்ணு. கல் உப்பையும் ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சளையும் குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியில கலந்து நம்ம தலையில ஊத்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த வேங்கை பொட்டு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்கு சில மூலிகைகள்லாம் எடுத்து அதை கருக்கி அதை மையா செஞ்சு அதை வைக்கிறது உண்டு. அந்த வேங்கை மரத்தினுடைய பிசினை எடுத்து அதை செய்வாங்க. அந்த கடல்ல போய் குளிக்கிறதுனால உங்க உடம்பு பூரா அந்த உப்பு தண்ணியில மூழ்கி எந்திரிக்கிறதுனால அந்த திஷ்டிங்கிறது உங்களுக்கு அங்க ரெடியூஸ் ஆயிடும். ஒருத்தங்க நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு இயலாமையோடு பார்க்கக்கூடிய அந்த பார்வைக்கு பலம் அதிகம். கம்பளி கயிறுன்னு ஒண்ணு உண்டு, கருப்பு கம்பளியால ஆன கயிறு. அந்த கருப்பு கயிறை வந்து நம்ம காலில் கட்டணும். ஆண்கள் வந்து வலது கால்லையும் பெண்கள் இடது கால்லையும் கட்டினாங்கன்னா கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாதுன்னு நம்ம முன்னோர்கள் சொல்லியிருப்பாங்க. இன்னைக்கும் நம்ம கடைபிடிக்கக்கூடிய ஒரு நிகழ்வு என்னன்னா, நம்ம ஏதாவது ஒரு விசேஷம் பண்ணணும் அப்படின்னா திருஷ்டி சுத்தி போடுறது உண்டு. இப்ப வெளியில போயிட்டு வர்றோம், ஒரு ஆஸ்பத்திரியில ஒரு நாலு நாள் ட்ரீட்மெண்ட் முடிச்சுட்டு வர்றோம், வீட்டுல இருந்தா வீட்டுக்கு வெளியில நிக்க வச்சு அவங்கள வந்து கொஞ்சம் சில சம்பிரதாயங்கள்லாம் பண்ணி, இப்ப வந்து வீட்டுக்கு வெளியில குளிக்கக்கூடிய வசதி இல்லை, அப்பெல்லாம் வெளியில நிக்க வச்சு தலையில தண்ணியை ஊத்தி திருஷ்டி கழிச்சுதான் உள்ளர கூட்டிட்டு போவாங்க. அதே மாதிரி ஒரு வீர தீர சாதனை செஞ்சுட்டு வர்றாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு திருஷ்டி சுத்தி போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு ஒவ்வொரு நிகழ்வுகளுக்கும் ஒரு குழந்தை பிறப்பு முடிச்சு முதல் முதலாக குழந்தைய வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றாங்கன்னா அந்த இதுக்கும் ஆரத்தி காமிக்கிற வழக்கம்ங்கிறது ஒண்ணு. அந்த ஆரத்தி காமிக்கிறதும் அந்த திருஷ்டி கழிப்பதற்கான ஒரு வழிமுறை தான் அப்படின்னு சொல்லலாம். அந்த கண் திருஷ்டிக்கு அவ்வளோ நேத்திர தோஷம் அப்படின்னு சொல்லுவோம். ஒருத்தங்க நமக்கு கிடைக்கலையே அப்படிங்கிற ஒரு இயலாமையோடு பார்க்கக்கூடிய அந்த பார்வைக்கு பலம் அதிகம். இப்ப நிறைய நம்ம சகுனங்கள் அப்படிங்கிறதெல்லாம் பார்ப்பாங்க. வெளியில போறப்போ அவங்க பாத்திரக்கூடாது, இவங்க பாத்திரக்கூடாது, இந்த விஷயங்கள்லாம் நடந்துடக்கூடாதுன்னு அந்த மாதிரி சிலருடைய பார்வைகள் பட்டாவே போச்சு. நான் பார்த்துட்டு வரும்போதே நினைச்சேன் இந்த மாதிரி ஆயிடுச்சுன்னு. அந்த மாதிரி ஒரு சில நிகழ்வுகள் ஒரு சில பார்வைகளுக்கு அந்த மாதிரி தாக்கம் உண்டு. யாருடைய ஜாதகத்துல எல்லாம் இந்த திருஷ்டி தோஷம் இருக்கோ அவங்க ஜாதகத்துல சனி ராகு இணைவு அப்படிங்கிறது இருக்கும். இந்த சனி ராகு இணைவு அவங்க ஜாதகத்துல இருக்குன்னாவே இந்த திருஷ்டியால கண் திருஷ்டியால அவங்க அதிகமாக பாதிக்கப்படுவாங்க அப்படிங்கிறத நம்ம கண்டு ஈஸியா கண்டுபிடிச்சிடலாம். ஏன்னா அந்த இயல்பா இந்த ஏவல் பில்லி சூனியம் இதெல்லாம் அடுத்த கட்ட நிகழ்வு தான். இன்னைக்கு உள்ள காலத்துல எல்லாம் அப்படி ஏவல் பில்லி சூனியம்லாம் வச்சு ஒருத்தரை இது பண்ணணும் பழி வாங்கணும்னு நினைச்சாக்கா யாருமே இருக்க முடியாது, வாழ முடியாது. ஆனா இந்த திருஷ்டிங்கிறது அந்த மாதிரி நிலைகள்ல நம்மளை கொண்டு போய் தள்ளி விட்டுடும். ஆஹ் இப்ப எனக்கு யாரோ செய்வனை செஞ்சுட்ட மாதிரி ஒரு ஃபீல் ஆகுது, எனக்கு எந்த ஒரு நல்லதுமே நடக்க மாட்டேங்குது, கெட்ட கெட்ட கனவுகள்லாம் வருது, எனக்கு வீட்டுல இருக்கவே முடியல, நிம்மதியாவே தூங்க முடியல, நான் எது பண்ணாலும் அடுத்தவங்க என்னை ஏன்னு தெரியல நல்லா பேசிட்டு இருந்தாங்க, திடீர்னு என்கிட்ட முறைச்சுக்கிட்டு இருக்காங்க, என்கிட்ட பேசவே மாட்டேங்கிறாங்க, சண்டை போடுறாங்க, காரணமே இல்லாமல் என்கிட்ட கோவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இது எல்லாமே அந்த திருஷ்டி தோஷத்தினால வரக்கூடிய விளைவுகள் தான். ஒரு குழந்தைக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போகுதா, கண்டிப்பா அங்க திருஷ்டியால அந்த குழந்தை பாதிக்கப்பட்டிருக்கும். வெளியில அழைச்சிட்டு போறீங்க, ஒரு குழந்தை இல்லாதவர்கள் அந்த குழந்தைய பார்த்து ஒரு ஏக்கத்தோட இந்த மாதிரி குழந்தை நமக்கு இருந்திருந்தா அப்படிங்கிற எண்ணத்தோட அந்த குழந்தைய பாக்குறாங்கன்னா அது தோஷமாக மாறும். அப்போ இது எல்லாமே இப்போ ஒரு அழகான வீடு கட்டி நம்ம கிரகப்பிரவேசம் பண்றோம், நிறைய பேர் வர்றாங்க, ரோட்ல போறவங்களே சூப்பரா கட்டியிருக்காங்களே, இந்த மாதிரி நம்ம என்னைக்கு கட்ட போறோம், நல்ல விதமா நம்ம கட்டணும்னு நினைச்சு பாக்குறவங்கள நமக்கு ஒண்ணுமே அமைய மாட்டேங்குது, இவங்களுக்கெல்லாம் அமைஞ்சிருக்கே அப்படின்னு நினைச்சாங்கன்னா அது தோஷம்.
இப்ப இது எந்த கட்டம் வரைக்கும் கொண்டு போய் நிப்பாட்டும்? ஏன்னா இப்ப உடம்பு சரியில்லாம போகுதுன்னு சொன்னீங்க, இந்த திருஷ்டி அப்படிங்கிறது எது வரைக்கும் கொண்டு போகும்?
எனக்கு தெரிஞ்சு இந்த திருஷ்டியால பாதிக்கப்பட்டவங்க, நான் சொன்ன மாதிரி இந்த சனி ராகு இணைவுல ஒரு குழந்தையினுடைய ஜாதகத்துல இருந்தது. குழந்தைங்கிறத விட அவ பத்தாவது படிக்கக்கூடிய ஒரு பெண்ணுன்னு வச்சுக்கோங்களேன். அந்த பொண்ணு ரொம்ப டேலண்டான ஒரு பொண்ணு, எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் தான். அது வந்து கட்டுரை போட்டியாகட்டும், பேச்சு போட்டியாகட்டும், வரைதல் ஆகட்டும், எல்லாத்துலயுமே ஃபர்ஸ்ட் ப்ரைஸ் வாங்கக்கூடிய பொண்ணு. அவங்க பள்ளிக்கூடத்துல அவங்க ஆசிரியர் அத்தனை பேருக்கும் செல்ல குழந்தையாக இருக்கக்கூடிய பொண்ணு. அந்த பொண்ணுடைய திருஷ்டி யாரை பார்த்தாலும் அந்த பொண்ணு பார், அந்த பொண்ணு மாதிரி நீ படிக்க மாட்டேங்கிற அப்படின்னு சொல்லுவாங்க. இது எல்லாமே நான் பார்த்த விஷயம். அவ மட்டும் சூப்பரா படிக்கிறா, அதே ஸ்கூல்ல தானே நீயும் படிக்கிற, ஏன் அவ அளவுக்கு பண்ண மாட்டேங்கிற அப்படின்னு அந்த பொண்ணை உதாரணம் காமிச்சு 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 அதுதான் அந்த பொண்ணு வந்து ஸ்கூல் லீடரு, ஃபர்ஸ்ட் லீடர் அந்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு அந்த தாக்கம் சொல்லி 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 அது என்ன வச்சு ஃபைனலா மனநலம் பாதிக்கப்பட்டுருச்சு. என்ன ட்ரீட்மெண்ட் கொடுத்தும் அந்த பொண்ணுக்கு அது சரியாகவே இல்லை. அப்போ அவங்க ஆரம்பத்துல இருந்து அந்த திருஷ்டி தாக்கங்களை நம்ம உடம்புல ஒரு நெகட்டிவ் வேவ்ஸ் செயல்படுது அப்படின்னா கட்டாயம் அதை வந்து நம்ம ரெடியூஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அதுக்காக தான் நம்ம முன்னோர்கள் வந்து உப்பு வச்சு, அந்த உப்புங்கிற நிகழ்வு அந்த திருஷ்டியை போக்குறதுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ள நிகழ்வு. அந்த உப்பை வச்சு அந்த மிளகு மிளகாயெல்லாம் வச்சு சுத்தி போடுவாங்க. அந்த திருஷ்டி இருக்கிறவங்களுக்கு அந்த மிளகா காட்டம் வரவே வராது. அந்த திருஷ்டி எல்லாம் அந்த மிளகாய் இழுத்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. இன்றளவும் நம்ம கிராமப்புறங்கள்ல இது எல்லாமே உண்டு. ஆனா நம்ம டவுனுக்குள்ள இருந்துட்டு இதெல்லாம் எதுவுமே பண்ண முடியறது இல்லை அப்படிங்கறதுதான் ரொம்ப வேதனைக்குரிய ஒரு விஷயம்னு சொல்லலாம்.
இங்க இருக்கிறவங்க இப்ப என்ன மாதிரி விஷயங்கள் பண்ணி இந்த திருஷ்டியை போக்கிக்கலாம்?
கண்டிப்பா அதுக்கான வழிமுறைகள் என்னன்னா, தினமும் அவங்க குளிக்கும் போது ஒரு கைப்பிடி கல்லுப்பு, அந்த கல்லுப்புக்கு திருஷ்டி போக்கக்கூடிய தன்மைகள் உண்டு. நம்ம வந்து கிருமி நாசினின்னே நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி கல்லுப்பையும் ஒரு சிட்டிகை கஸ்தூரி மஞ்சளையும் குளிக்கிறதுக்கு முன்னாடி அந்த தண்ணியில கலந்து நம்ம தலையில ஊத்திக்கிட்டோம் அப்படின்னா அந்த திருஷ்டி தாக்கம் அப்படிங்கிறது கண்டிப்பா நமக்கு போகும்.
அதே போல இந்த சனி ராகு இணைவுல இருக்கிறவங்க எல்லாமே அவங்க அடுத்தவங்க பார்வையில அழகான தோற்றத்தோட காட்சி தரக்கூடாது அப்படிங்கிறதான். அவங்க வெளியில போறாங்கன்னா ஃபேஸை கவர் பண்ணிட்டு, இன்னைக்கு நிறைய பேர் அந்த பொல்யூஷன் ப்ராப்ளத்துக்காக கவர் பண்ணிட்டு போறாங்க. இந்த சனி ராகு இணைவுல இருக்கிறவங்க இயல்பாவே அவங்க முகத்துக்கு கண்ணாடி போட்டு அவங்களுடைய முழுமையான அழகை மறைத்து கொள்வது நல்லது. அதே மாதிரி திருஷ்டி பொட்டுன்னு கருப்பு பொட்டு வைப்பாங்க இல்லையா, அந்த கருப்பு பொட்டை வச்சுக்கணும். அவங்க முகத்துல ஏதாவது ஒரு அடையாளமாக அந்த பொட்டு இருக்கணும். இப்ப குழந்தைகள் எல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய குழந்தைகள்ல அந்த ரொம்ப நிறைய இடத்துல வைப்பாங்க. இங்க கருப்பு பொட்டு இங்க வச்சிருப்பாங்க, நெத்தி வகட்டுல வச்சிருப்பாங்க, இங்க வச்சிருப்பாங்க. பொட்டை கூட நேரா வைக்க மாட்டாங்க, ஓரமா தான் வச்சிருப்பாங்க. அதெல்லாம் எதுக்காகனா அந்த பொட்டு வச்சு அழகுபடுத்தினோம்னா குழந்தை அழகா இருக்குங்கிற ஒரு எண்ணம் வந்துடும், அதுவே திருஷ்டி ஆக்கிடும். ஒரு தாய் தன்னுடைய குழந்தையை பார்த்து அழகா இருக்குன்னு வச்சாலே அது திருஷ்டி பாதிப்பு அப்படின்னு நான் சொல்றோம். அந்த மாதிரி அதுக்கு ரெடியூஸ் என்ன பண்ணுவாங்க, வேங்கை பொட்டு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைகளுக்கு சில மூலிகைகள்லாம் எடுத்து அதை கருக்கி அதை மையா செஞ்சு அதை வைக்கிறது உண்டு. அந்த வேங்கை மரத்தினுடைய பிசினை எடுத்து அதை செய்வாங்க. அப்போ அந்த வேங்கை பொட்டு அப்படிங்கிறது அந்த திருஷ்டி தாக்கத்தை அதிக அளவு ரெடியூஸ் பண்ணக்கூடியது. அதே மாதிரி இந்த வேங்கை பொட்டை இன்னைக்கும் எல்லாருமே வைக்கலாம் அப்படிங்கிறது தான் இந்த திருஷ்டிக்கு முதல் பரிகாரம். அது எல்லா இடத்துலயுமே கிடைக்கும். அந்த வேங்கை பொட்டு குழந்தைங்களுக்கு மட்டும்தான் வைக்கணுங்கிறதெல்லாம் நம்ம வெளியில போகும்போது கூட அந்த வேங்கை பொட்டை எடுத்து நெத்தியில வச்சுட்டு போகலாம். அதே மாதிரி நிறைய ஹோம யஜ்யங்கள்லாம் பண்றோம் இல்லையா, அந்த ஹோம புகையை நம்ம சுவாசிக்கிறோம், அந்த இடத்துக்கு நம்ம போய் உட்கார்றோம், அந்த மந்திர ஒலிகளை நம்ம கேட்கிறோம். அங்க உள்ள அந்த ஹோமம் முடிச்சுட்டு அந்த தீர்த்தத்தை எல்லாருக்கும் தெளிச்சு விடுவாங்க. அந்த தீர்த்தங்கள் நம்ம மேல படுதுன்னா நம்மளுடைய திருஷ்டி அந்த இடத்துல கழியும். சரி, இதுவும் பத்தலை, என்ன பண்ணலாம், மாசத்துக்கு ஒரு தடவை அல்லது மூணு மாசத்துக்கு ஒரு தடவை கடல்ல போய் குளிச்சுட்டு வாங்க. அந்த கடல்ல போய் குளிக்கிறதுனால உங்க உடம்பு பூரா அந்த உப்பு தண்ணியில மூழ்கி எந்திரிக்கிறதுனால அந்த திருஷ்டிங்கிறது உங்களுக்கு அங்க ரெடியூஸ் ஆயிடும். இல்ல கடற்கரை எனக்கு ரொம்ப தொலைவில் இருக்கு, கடல்ல எல்லாம் என்னால குளிக்க முடியாது, நான் என்ன பண்ணணும், அதுக்கு தான் கல்லுப்பை போட்டு நம்ம குளிக்கிறது. இந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அடுத்து திருஷ்டிக்கு கருப்பு கயிறை வந்து காலில் கட்டுற வழக்கம் இருக்கு. இந்த கருப்பு கயிறு கட்டக்கூடிய வழக்கம் தான் இந்த திருஷ்டி தாக்கத்துக்கு அது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். அது வயசானவங்கள்ல இருந்து குழந்தைகள் வரையும் நம்ம பண்ணக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். ஆண்கள் வந்து வலது காலில் இந்த கருப்பு கயிறுங்கிறது இன்னைக்கு வந்து எல்லாருமே கருப்பு நிறத்துல ஒரு கயிறை கட்டிக்கிறாங்க. ஆனா அது கிடையாது. கம்பளி கயிறுன்னு ஒண்ணு உண்டு. கருப்பு கம்பளியால ஆன கயிறு. அது வந்து அது முடிமுடியா இருக்கும். அது மாடுகளுக்கெல்லாம் இன்றளவும் நெத்தியில ஒரு சங்க கோர்த்து கட்டுற வழக்கம் இருக்கு. அந்த கருப்பு கயிறை வந்து நம்ம காலில் கட்டணும். ஆண்கள் வந்து வலது கால்லையும் பெண்கள் இடது கால்லையும் கட்டினாங்கன்னா அது திருஷ்டி தாக்கத்தை குறைச்சிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இந்த மாதிரி நம்மளை நாம பாதுகாத்துக்கிட்டே இருக்கிறோம்னா அந்த திருஷ்டிகள் நம்மளை பாது தாக்காமல் இருக்கும். இன்னும் அந்த வீட்டுக்குள்ள இருக்கக்கூடிய திருஷ்டிகளுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த கல்லுப்பு போட்டு கஸ்தூரி மஞ்சள் போட்டு நம்ம வீட்டை தொடச்சிட்டு கையில நம்ம ம பெரியவங்களுக்கு சுத்தி போடுற மாதிரியே அந்த சுத்தி போடுற கல்லுப்பு மிளகாய் இதெல்லாம் எடுத்து வீட்டை சுத்தியும் நம்ம திருஷ்டி கழிக்கணும் அப்படிங்கிறது தான் இதுல உள்ள ஒரு நிகழ்வு. அதே மாதிரி தேங்காய் சுத்தி போடுறது, பூசணிக்காய் உடைக்கிறது, இது எல்லாமே திருஷ்டி பரிகாரம் தான். அதுல ரொம்ப ஹைலைட் அப்படிங்கிறது இந்த கல்லுப்பை வச்சு சுத்தி போடுற ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம்.
எந்த நாட்கள்ல சுத்தி போடணும்? டெய்லியுமே சுத்தலாமா இல்ல அதுக்குன்னு டைம் இருக்கா?
இப்ப குழந்தைகள்னா ஒரு மாசத்துக்குள்ள உள்ள குழந்தைகளுக்கு அவங்களுக்கு அந்த வெள்ளை நூல் திரியால சுத்தி போடுவாங்க. அது வந்து தினமும் பண்ணக்கூடிய ஒரு நிகழ்வு. ஆனா மற்ற நம்ம பெரியவங்களுக்கு சுத்தி போடுறோம்னா செவ்வாய்க்கிழமை, வெள்ளிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை இந்த மூன்று நாள் திருஷ்டி கழிக்கிறதுக்கு ஒரு விசேஷமான நாள் அப்படின்னு சொல்லலாம். முக்கியமா இந்த சனி ராகு இணைவுல யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்க எல்லாருக்குமே அவங்க வாரத்துல ஒரு முறையாவது திருஷ்டி கழிச்சு போடணும் அப்படின்னு சொல்லலாம். ஒரு தேங்காயை எடுத்துட்டு அவங்க பிள்ளையார் கோயில்ல போய் அந்த பிள்ளையார்கிட்ட பிரார்த்தனை பண்ணிட்டு அவங்க தலையை சுத்தி அந்த தேங்காயை சிதறகாய் அடிக்கிறாங்க அப்படின்னாலும் அந்த திருஷ்டி அத்தோட அவங்களுக்கு போயிடும். சரி, ஒரு தடவை நம்ம பண்ணிட்டோம், அது அத்தோட முடிஞ்சிடுமா? திருஷ்டிங்கிறது எப்போதுமே மற்றவங்களால ஒரே நபரால வரக்கூடியது கிடையாது. பலதரப்பட்ட மனிதர்கள் மனிதர்களை நம்ம பார்க்குறோம். எல்லாருமே நம்மளை வந்து பெருமையா பேசுறாங்க. ஒருத்தரை பற்றி ஒருத்தர் உயர்வாக பேசுவதும் அவர் மாதிரி நம்ம ஆக முடியலேங்கிறது மனசுக்குள்ள ஏக்கத்தோட பேசுவதுமே திஷ்டி தோஷத்துக்கு காரணமாக அமைஞ்சிடும். அதனால அந்த திஷ்டியை நாம சேர்த்து வைக்காம அப்போதைக்கு அப்பதான் அதை ரெடியூஸ் பண்ணிக்கிட்டே வந்தோம் அப்படின்னா அதுக்கு தான் நல்ல ஆறா அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஆறாவினுடைய தொடர்பு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, அந்த திஷ்டி தாக்கத்துக்கு கையில பெருசா பாக்குற மாதிரி மோதிரங்கள்லாம் போட்டிருப்பாங்க, இந்த மாதிரி மணிகள்லாம் போட்டிருப்பாங்க. இது எல்லாமே அந்த திஷ்டி நம்ம நம்மளுடைய எனர்ஜியை வந்து ரேஸ் இழக்காமல் பாதுகாக்கக்கூடிய ஒரு நிகழ்வு அப்படின்னு சொல்லலாம். அடுத்தவங்க கவனத்தை நம்ம கிட்ட இருந்து நிவர்த்தி பண்ற மாதிரி எந்தெந்த விஷயங்கள்லாம் பண்றோமோ அது எல்லாம் திஷ்டிக்குள்ள பரிகாரம். இதுல இன்னொரு முக்கியமான பரிகாரம்ங்கிறது கண்ணாடி. அந்த கண்ணாடி வந்து திஷ்டி தாக்கத்தை அதிகமா போக்கக்கூடிய ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லலாம். நம்ம வீட்டு வாசல்ல எல்லாம் நிறைய பேர் வீடுகள்ல கண்ணாடி இருக்கும். அவங்க நுழைஞ்ச உடனே அவங்க பார்வையில அந்த படுற மாதிரி அந்த கண்ணாடி இருக்குன்னா அவங்க அவங்க முகம்தான் அந்த கண்ணாடியில தெரியும். அப்போ அவங்க உருவத்துல அவங்க கவனம் செலுத்த ஆரம்பிப்பாங்க. சுற்றுப்புறங்கள்லாம் அவ்வளவா அவங்க கவனம் இருக்காது. அந்த கண்ணாடியினுடைய தன்மை என்னன்னா அந்த பிரதிபலிப்பு அப்படி வெளியில தள்ளிக்கிட்டே இருக்கும், அது உள்ளர தக்க வச்சுக்காது. அந்த மாதிரி அந்த கண்ணாடிக்கு அந்த பவர் அதிகமாக உண்டு. இப்ப நம்ம வெளியில போறோம்னா அந்த மாதிரி கண்ணுக்கு கருப்பு கண்ணாடி அணிஞ்சுக்கிறது. இந்த கருப்புங்கிற ஒரு நிறம் இந்த திஷ்டி தோக்க தாக்கத்தை வந்து பெருமளவு நீர்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பாக அமையும்.